Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நான்வெஜ் சுவையில் சூப்பரான பச்சை மொச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு முதல்ல குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு நாலு கிராம்பு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸான ஒரு விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையில போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கணும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது காரம் இருக்காது, ஆனால் நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்க்குறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கால் கிலோ அளவுக்கு பச்சை மொச்சையை தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் கால் கிலோ மொச்சை எடுத்திருக்கேன், நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒருவேளை மொச்சை கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இது கூட முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து கூட நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ மொச்சை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி அரைச்சி அந்த ஜார்லேயே தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துருக்கேன். பெரிய டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் குக்கரில் இன்றைக்கி நம்ம வைக்கிறதுனால தண்ணி வந்து அளவாக தான் சேர்க்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து சட்டிலேயே அப்படியே ஓப்பனில் கொதிக்க விடுறீங்கன்னா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்குது. உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான மொச்சப்பயிருங்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ நாலு விசிலுக்கு அப்புறமா நான் வந்து திறக்கிறேன். விசில் வரும்போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நீங்கள் ஓப்பனில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டியான பச்சை மொச்சை பயிறு குழம்பு ரெடி. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.